அமுலுக்கு வரவுள்ள ஐரோப்பிய ஒன்றிய விதிகளால் பிரித்தானியர்கள் ஐரோப்பாவிற்கு செல்வது சிக்கலை ஏற்படுத்தும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கடவுச்சீட்டு முத்திரைகளுக்கு பதிலாக வருகை மற்றும் வெளியேற்றல்களை கண்காணிக்க கைரேகைகள் மற்றும் முக ஸ்கேன்கள் போன்ற பயோமெட்ரிக் தரவை இனி அதிகாரிகள் பயன்படுத்த உள்ளனர். இந்த திட்டமானது அமுலுக்கு வந்ததும் முதன்முறையாக பயணிக்கும் பிரித்தானியர்களின் விரல் அடையாளங்கள் மற்றும் புகைப்படம் பதிவு செய்யப்படும். ஆனால் எதிர்வரும் அக்டோபர் மாதத்தில் அமுலுக்கு வரும் இந்த திட்டத்தால் கடுமையான தாமதங்கள் ஏற்படலாம் என்று அதிகாரிகள் அச்சம் தெரிவிக்கின்றனர். கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த பயணிகளை விமானத்தினுள்ளேயே தடுத்து நிறுத்த விமான சேவை நிறுவனங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சுரங்கப்பாதையை பயன்படுத்தும் சாரதிகளுக்கும் 5 முதல் 7 நிமிடங்கள் வரையில் தாமதமாகலாம் என தெரிவிக்கப்படுகிறது. தற்போது இந்த காத்திருப்பு நேரமானது 1 நிமிடத்திற்கும் குறைவாகும். அமுலுக்கு வரவிருக்கும் EES திட்டமானது பயங்கரவாத அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் வகையிலும் இடையூறுகளை தணிக்கவும் ஐரோப்பிய ஒன்றிய எல்லைகளை மிகவும் பாதுகாப்பானதாக மாற்றவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் ஒவ்வொரு பயணத்தின் போதும் 3 ஆண்டுகளுக்கும் அல்லது உங்கள் கடவுச்சீட்டு காலாவதியாகும் வரையில் உங்கள் முகம் ஸ்கேன் செய்யப்படும் அல்லது விரல் ரேகைகள் கோரப்படும். விமான பயணிகள் என்றால் விமான நிலையத்திலும் யூரோ ஸ்டார், யூரோ டனல் அல்லது படகு மூலம் பயணம் செய்வதாக இருந்தால் பிரித்தானிய மண்ணில் புறப்படுவதற்கு முன்னர் சோதனைகள் செய்யப்படும். 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் புகைப்படம் எடுக்கப்படும். கைரேகைகள் தேவையில்லை.